தைப்பூசத்தையொட்டி சிறுவாபுரி முருகன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் கட்டுக்கடங்காத வகையில் உள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் ஸ்ரீதரிடம் கேட்கலாம். ஸ்ரீதர், விரிவான தகவல் பதிவு செய்யுங்க.
ரேஷ்மா, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற சிறுவாபுரி பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலை பொறுத்தவரை ஆறு வாரங்கள் தொடர்ச்சியாக இங்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளில் சிறுவாபுரி முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் என்பது அலைமோதும். இன்று செவ்வாய்க்கிழமை, அதிலும் தைப்பூச நட்சத்திரம், அரசு விடுமுறை என்பதால் சிறுவாபுரி முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் என்பது கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் கட்டண தரிசனம், இலவச தரிசனம் என அனைத்து தரிசன வழிகளும் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஐந்து மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். பக்தர்களை பொறுத்தவரை இந்த கோவிலில் திருமண தடை நீங்க வேண்டும், குழந்தை பேறு, அரசியலில் பதவி வேண்டும், புதிய வீடு கட்ட வேண்டும் என பல்வேறு வேண்டுதல்களுக்காக செங்கற்களை அடுக்கி வைத்தும் தொட்டில் கட்டியும் நெய் தீபம் ஏற்றும் வழிபாடு செய்து வருகிறார்கள். சிறுவாபுரி முருகன் கோவிலை பொறுத்தவரை சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையிலேயே கார்கள் உள்ளிட்ட வாகனங்களை போலீசார் தடை செய்து இருசக்கர வாகனங்களை மட்டுமே கோவிலுக்குள் செல்லக்கூடிய இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அனுமதித்து வருகிறார்கள். பிரதான சாலையிலிருந்து பக்தர்கள் வசதிக்காக ஷேர் ஆட்டோக்களும் மினி பேருந்துகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக சிறுவாபுரி கோவிலில் வாகன நெரிசலின்றி பக்தர்களின் கூட்டம் மட்டுமே முண்டியடித்தபடி செல்கிறது. குறிப்பாக அதிலும் விஐபிக்கள் செல்லக்கூடிய வழிகளில் அனைத்து மக்களும் சிறப்பு தரிசனத்திற்காக செல்ல வேண்டும் என முண்டியடித்தபடி செல்வதால் பொதுமக்களுக்கும் அறநிலையத்துறை ஊழியர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டு வருகிறது. ஐந்து மணி நேரம் காத்திருந்து இந்த சிறுவாபுரி கோவிலில் பக்தர்கள் தைப்பூசத்தையொட்டி சிறப்பு தரிசனம் செய்து வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.